வணக்கம். அதிகாரம் 46, சிற்றினம் சேராமை. குறள் எண்:456. மனந்தூயார்க்கு எச்ச நன்றாகும், இனந்தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனந்தூயார்க்கு எச்ச நன்றாகும் என்னன்னா, மனம் தூய்மை உடையவர்க்கு எச்சம் என்னன்னா மக்கட்பேறு நன்றாக அமையும். அதை தான் மனம் தூய்மை உடையாருக்கு மக்கட்பேறு நன்றாக அமையும். சரி, இனந்தூயார்க்கு இல்லை நன்றாக வினை. நாம் சேர்ந்திருக்கும் இனம் தூய்மை உடையோருக்கு, இனம் தூய்மை உடையோருக்கு இல்லை நன்றாகா வினை, இல்லை நன்றாகா வினை, இல்லை நன்றாகாது செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மனதின் தூய்மை உடையோருக்கு மக்கட்பேறு நன்றாக அமையும். எப்படி இனத்தினது தூய்மை உடையோருக்கு அவரது வாழ்வு நன்றாக அமைகிறதோ அதுபோன்று அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மன தூய்மை உடையோருக்கு மக்கட்பேறு நன்றாக அமையும். தாம் சேர்ந்திருக்கும் இனம் தூய்மை உடையோருக்கு நன்றாகாத செயல் என்று எதுவுமே இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.